விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு விஎஸ்டியில் ஒரு கதிரறுக்கும் இயந்திரம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் டெய்லி பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடி விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க. 2024 மாடலு vst Shakti, vst சக்திங்க, கதிரறுக்கும் இயந்திரம். வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் தெளிவாக இருக்குது. இன்னும் ஒரு டைம் கூட யூஸ் பண்ணலைங்க. புத்தம் புதிய வண்டிங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினங்கிற பகுதியில் இந்த வண்டி இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபா கேட்டிருக்கு அப்படிங்க. 1,35,000 ரூபா கேட்டிருக்காரு. வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வண்டியோட உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு வண்டியை போய் நேரில் செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.